எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளையாக இருந்தாலும் வேலைக்கு போகலன்னா மரியாதை கிடையாதுன்னு. அது அவ்வளோ பேர் வந்து ஆமாம் கரெக்ட் தான் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வேலைக்கு போகிறது ரொம்ப முக்கியந்தாங்க. ஆனால் நிறைய லேடிஸ் வந்து கவலைப்படுறதை நான் வந்து பார்த்துருக்கேன். வீட்லேயே இருக்கேன், நான் ஏதாவது ஒரு வேலைக்கு போயிருந்துருக்கலாம் அப்படின்லாம் சொல்லி ஒரி பண்ணுவாங்க. வீட்டில் நீங்கள் ஒன்றும் சும்மா இல்லைங்க, அவ்வளோ வேலை செய்கிறீங்க, சமைக்கிறீங்க, துணி துவைக்கிறீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற ஒருத்தரையும் ஒரு வேலையும் செய்ய விடாமல் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறீங்க. ஸோ நீங்கள் வேலைக்கு போகணுன்னு கவலைப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிறது என்னோடய ஒப்பீனியன். சில வீட்டில் பெரியவங்கள்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு டைமுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். கண்டிப்பாக டேக் கேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அப்புறம் இந்த குழந்தைங்க இருப்பாங்க, அவங்கள ஒரு சர்டைன் ஏஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கள கண்டிப்பாக டேக் கேர் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் எல்கேஜி யூகேஜி ஆஃப் டேன்றாங்க. அப்போ காலையில் போயிட்டு மத்தியானம் வந்துடுவாங்க. நீங்கள் காலையில் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு உட்கார்றக்கே பதினோரு மணி ஆயிரும். பன்னெண்டரைக்கு குழந்தை வந்துடும். அப்புறம் அதுக்கு சாப்பாடு ஊட்டி அதை டேக் கேர் பண்ணி அப்புறம் ஈவினிங் டியூஷன் சொல்லி கொடுத்து இந்த மாதிரி நிறைய வேலை நீங்கள் செய்வீங்க. அதனால் சும்மா இருக்கோம் அப்படின்னு நீங்களே நினச்சிக்காதீங்க. அதே மாதிரி யாராவது உங்களை நீ சும்மா தானே இருக்கேன்னு சொன்னால், சும்மாவா இருக்கேன், இவ்வளோ வேலை பண்ணுறேன் நான், கம்முன்னு உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் எனர்ஜி ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. இப்போ நான் சொன்ன வேலையெல்லாமே பெரியவங்களுக்கு சமைக்கிறதா இருக்கட்டும், குழந்தைங்கள பார்த்துக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் பெஸ்ட்டாக சூப்பராக பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்க ஒர்க்குக்கும் போவாங்க. அவங்களோட ஃபேமிலி நீடுக்காக இருக்கலாம், இல்லை ஃபேமிலியை அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகிறதுக்காக இருக்கலாம், இந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அது வந்து அவங்களோட will power, அவங்களுக்கு இருக்கிற எனர்ஜி.
அந்த மாதிரி ஆளுகளை பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கும், நம்மளால் முடியாத விஷயத்த அவங்க பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ரொம்ப ஆக்டிவாலாம் என்னால் இருக்க முடியாதுங்க. என்னால் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஓகே, நான் வந்து என்னோடய வேலை செய்வேன், ஓரளவுக்கு பிஸியாக இருப்பேன். ஆனால் மல்டி ரோல்லாம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஃபேமிலி எல்லாம் பயங்கரமாக டேக் கேர் பண்ணிவிட்டு அப்படியே ஒர்க்குக்கும் பயங்கரமாக போகிறது இது வந்து எனக்கு பாசிபிள் இல்லாத விஷயம். ஆனால் அதுக்காக நான் எப்போவுமே கவலைப்பட மாட்டேன். ஐயோ அவங்களால முடியுது, நம்மளால தான் முடியல அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தப்பட மாட்டேன். அதே மாதிரி லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் பெட்டர் ஆகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவேன். அதே மாதிரி சில சுச்சுவேஷன்ஸ் வந்து இப்போ பார்த்திங்கன்னா எனக்கே சமைக்கிறதுக்கெலாம் பிடிக்காது. பட் ஓகே, அம்மாவுக்கு ரெஸ்ட்டு தேவை, நம்ம தான் சமைக்கணுங்கும் போது இது ஒரு சேலஞ்சாக எடுத்து அப்புறம் இது வந்து அப்படி இப்போ அப்படியே ரொம்ப அசால்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி லைஃப்பில் சில விஷயம் வரும்போது கொஞ்சம் திங்க் பண்ணி அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி என்னை கொஞ்சம் பிளெண்ட் பண்ணிக்கிறதுக்கெலாம் நான் ட்ரை பண்ணுவேன். ஏன்னா நான் இப்படி தான் இருப்பேன்னு நம்ம எப்போவுமே சொல்லிட முடியாது. சில விஷயம் சில நேரங்களில் நம்ம மாறி தான் ஆகணும். அதே மாதிரி ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எப்போவுமே அடுத்தவங்களோட உங்களை கம்பேர் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. கம்பேர் பண்ண பண்ண வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜியை தான் கெயின் பண்ணுவோம். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. யானையை பார்த்து பூனை வந்து ஆசைப்படக்கூடாது, பூனையை பார்த்து யானையை ஆசைப்படக்கூடாது. பூனை மாதிரி சாப்பிட்ணுன்னு யானை நினச்சா என்ன ஆகும்? பசியில் செத்து போயிடும். யானை மாதிரி சாப்பிட்ணுன்னு பூனை நினச்சா என்ன ஆகுங்க? பூனை சாப்பிடு சாப்பிட்டே செத்து போயிடும். இந்த மாதிரி தான் லைஃப்பில் எப்போவுமே நமக்கான லைஃப்பை நம்ம எப்படி வாழ்கிறதுன்னு யோசிங்க. யாராவது உங்களுக்கு முன்னாடி சந்தோஷமாக இருக்காங்கன்னா
அதை பார்த்து காண்டும் ஆகக்கூடாது, நமக்கு சந்தோஷம் இல்லையே அப்படின்னு நினைக்கவும் கூடாதுங்க.
உங்கள் லைஃப்பில் நீங்கள் எப்படி சந்தோஷமாக இருக்கலான்னு தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு அடுத்தவங்க லைஃப்பை பார்த்துட்டு அவெல்லாம் இப்படிப்பா, அவன்லாம் அப்படிப்பா, அவனுக்கு போய் இப்படிலாம் நடக்குது பாரு, இந்த கடவுளுக்கு கண் இல்லையான்னு சொல்லி கடவுளையும் ஒரு பேச்சு பேசிடுவீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அவங்கவுங்க லைஃப்பை அவங்கவுங்க வாழ்கிறாங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உங்களோட உழைப்போ உங்களுடைய பணமோ காரணம் கிடையாது. அவங்க என்னமோ பண்ணுறாங்க, அவங்க வாழ்க்கையில் அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. முடிஞ்சால் கூட சேர்ந்து சந்தோஷப்படுங்க, விஷ் பண்ணுங்க. முடியலையா அமைதியாக உங்கள் வேலையை பார்த்துட்டு கம்முன்னு இருந்துருங்க. நான்லாம் நிறைய பேர்த்த பார்க்குறேங்க, அடுத்தவன் வந்து ஒரு இட்லி சாப்பிட்றக்கூடாது, பட்னியாக கிடக்கணும், கிழிஞ்ச துணி போடணும், அப்போந்தான் இவங்களுக்கு சந்தோஷம். இந்த மாதிரி சேடிஸ்டான பீப்புள் உங்களை சுற்றி இருந்தா இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்கள விட்டு தூரமாக போயிருங்கங்க. இந்த லைஃப் ரொம்ப குட்டி. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த லைஃப்பை ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக எப்படி வாழ்கிறதுன்னு மட்டும் பார்க்கலாங்க. அதே மாதிரி இப்போ நான் வந்து என்னோடய மெயின் டார்கெட்டே பாசிட்டிவாக ஹாப்பியாக இருக்கணும், ஹெல்த்தியான ஒரு லைஃப்க்கு மாறணும்னு தான். நேற்று வேறு ஒரு கமெண்ட், அக்கா வெயிட்டு குறைஞ்ச மாதிரி தெரியுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் வெயிட்டு குறைக்கணும்னு எந்த எஃபர்ட்டும் எடுக்கிறது இல்லைங்க. நான் சொன்ன மாதிரி தான் நவம்பரில் நிறைய ட்ரையல்ஸ் பார்த்துருக்கேன், நிறைய ஹெல்த்தியாக மாற்றணும்னு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணேன். பட் கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரிக்டான ஒரு இதுக்குள்ளே போகலை. கண்டிப்பாக டிசம்பர்லேருந்து போவேன். நான் போகும்போது கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அது வந்து கொஞ்சம் பேலியோ பேஸ்ட் பண்ணதாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் பேலியோ டயட் இருந்தது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் ஹெல்த்தில் ஒரு நல்ல சேஞ்சஸ்லாம் நான் பார்த்தேன். பத்தாததுக்கு எனக்கு இருக்கிற ஹெல்த் கண்டிஷனுக்கு என்னோடய உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுதான் கொஞ்சம் செட் ஆகும். கண்டிப்பாக நான் டயட் ஆரம்பிக்கும் போது உங்களோட நான் வந்து அதை ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் ஆரம்பிச்சிட்டா இந்த இட்லிங்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா எட்டா கனவாக தான் மாறிடும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. பார்க்கலாம், நான் டிசம்பரில் ஆரம்பிச்சுட்டு அதான் படிப்படியாக உங்களோட எல்லாமே ஷேர் பண்ணிக்குவேன்ல. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா போன சாட்டர்டே எடுத்ததுங்க. போன சாட்டர்டே நல்ல மழை பொள்ளாச்சியில். ஸோ அந்த கிளைமேட்டுக்கும் இந்த இட்லிக்கும் செம்மையாக இருந்துச்சு. குருமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உருளைக்கிழங்கு குருமாக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு பண்ணேன். குருமாவும் நல்லா தான் இருந்துச்சு. அதுவும் அந்த ஹாட் ஹாட் இட்லிக்கும் குருமாக்கும் செம்ம காம்பினேஷனுங்க. நான் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தை வந்து கொஞ்சம் கேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். வெயிட்டை குறைச்சிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ப்ராப்ளம் வந்து குறைஞ்சிரும். அந்த வெயிட்டை ஹெல்த்தியாக ஒரு ரொட்டீன் லைஃப் ஸ்டைலாகவே மாற்றுற மாதிரி இருக்கணும். ஒரு பர்டிகுலர் டைமில் ஃபாலோ பண்ணுற ஒரு டயட் மாதிரி இல்லாமல் லைஃப் ஸ்டைலையே மாற்றுற மாதிரி பிளான் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி நான் டிசைட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக அதை வந்து டிசம்பர் வந்த உடனே ஒரு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஷேர் பண்ணுறேன். எதையுமே பிளான் பண்ணி பண்ணணுங்கிற மாதிரி எனக்கு சடனாக பண்ண வராதுங்க. அதனால தான் இந்த நவம்பர் மந்த் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சாப்பிட்டேன், ஒரு ட ஒரு நாளில் ஒரு டைம் தான் சாப்பிட முடிஞ்சிச்சு ஹெல்த்தியாக. அப்புறம் இன்னொரு டைம் வேலைனாலேயோ இல்லை அந்த மூடு ஸ்விங் க்ரேவிங்னாலேயோ ஸ்கிப் பண்ணது உண்டு. பட் ஆனால் வர டிசம்பர் வந்து அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கேன். டிசம்பர் ஒன்லேருந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு, ஏன்னா சடனாக டே ஒன்லேருந்து ஃபாலோ பண்ணணும்னா முடியாதுல்ல, அதுக்கான ஒரு ட்ரையல் மந்த்தாக தான் நவம்பர் மந்த் எடுத்துக்கிட்டேன். டிசம்பர் மந்த்லேருந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் healthy life ஸ்டைலாக மாறணும் அப்படிங்கிறது வந்து என் மைண்டு ஃபுல்லாக இருக்குதுங்க. ஏன்னா உடம்புல வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. அதுக்கெல்லாம் ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷன் என்னவாக இருக்கும் அப்படின்னா என் வெயிட்டை குறைக்கிறது தான் அப்படிங்கிற பாயிண்டில் தான் இருக்குது. எனக்கு என்னென்ன ஹெல்த் இஷ்யூ இருக்குது, அதனால தான் நான் வந்து வெயிட்டை குறைக்கிறேங்கிறது வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஒரு பாயிண்டில் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போது ஷேர் பண்ணிக்கிற அளவுக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசில் தெம்பு தைரியம்லாம் இல்லை. கண்டிப்பாக ஓரளவுக்கு ஒரு வெயிட்டை லாஸ் பண்ணதுக்கப்புறம் தைரியமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பட் not big deal, எதுவுமே மாற்ற முடியாத அளவுக்கு பெரிய பிரச்சனை உடம்புல இல்லை. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக சரி பண்ணிக்கலாம், இப்போ டேக் கேர் பண்ணி சரி பண்ணால் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொட்டீன்குள்ளே தான் இருக்கிறேன். இதை இப்போவே இப்போ கண்டுக்காமல் விட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேஞ்சரான பிரச்சனைகளெல்லாம் கொண்டு போய் நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலர் கேட்குறீங்க, இப்படி பார்த்து பார்த்து சாப்பிட்டா தான் ஹெல்த்தியாக இருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. என் உடம்புக்கு அதுதான் செட் ஆகுதுங்கிறதுனால தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மூணு இட்லிலேருந்து ரெண்டு இட்லி குறைச்சிட்டு கொஞ்சம் காய் நிறையா வச்சு ஃபில்லிங்காக சாப்பிட்டுக்கலாம், அந்த மாதிரி லைட்டாக இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி எனக்கு இட்லியோட குழம்பு தொட்டு சாப்பிட்டாலாம் பிடிக்காதுங்க, நல்லா பெரட்டி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா தான் பிடிக்கும். என்ன மாதிரி உங்களுக்கு இப்படி தான் இட்லி சாப்பிட பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை இது வரைக்கும் பொறுமையோடு பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.